வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கன்னி ராசி மகர லக்னம். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த வார்த்தை இந்த கன்னி ராசி மகர லக்னத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொருத்தமானவையாக இருக்கும். இயற்கையாகவே இவங்க சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களில் கூட வியாபார நுணுக்கங்களோடு செயல்படக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. நல்ல காரியவாதியாக இருப்பாங்க. எப்போவுமே தன்னுடைய வேலை, தொழில், வருமானம், காசு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. தவிர இயற்கையாகவே இவங்க சமயோகித புத்திசாலிகளாக இருப்பாங்க. இடம் பொருளுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்து கொண்டு மாற்றி செயல்படக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான நபர்கள் தான்.
பிடிவாத குணம் என்பது இருக்கும், பட் அதற்காக அதையே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க அல்ல. அதாவது கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த நிலையை இவங்ககிட்ட முழுமையாக பார்க்க முடியும். அண்ட் பொதுவாகவே இவங்க வந்து நட்பை அதிகம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய சோசியல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனாலேயே எல்லாருக்கிட்டையும் இயல்பாக பழகக்கூடிய குணம் என்பது இவங்களுக்கு உண்டு. பிரயாணம் சார்ந்த விஷயங்களில் ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆதாயம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்திலும் இறங்க மாட்டாங்க. அதனால் எங்கேயாவது வெளியிடங்களுக்கு போய் வரணும் அப்படின்னாலும் கூட அதுலேயும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு லாப நோக்கத்தோடு தான் இந்த காரியங்கள் இருக்கும். சும்மா வெறுமனே போயிட்டு வர்றது, வெட்டியாக ஊர் சுற்றுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு செட் ஆகாது. ஜென்ரலாகவே இவங்க வந்து காரியங்களோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரியோர்களை மதிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கும். மூத்தவர்கள் வழிகளை பின்பற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக வாழ்க்கையில் பிடித்தமுள்ளவர்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. நிறைய ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற அமைப்புகளை மேற்கொண்டு வருவாங்க. கோயில் குளங்களுக்கு நிறைய போய் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் கிடைச்சாலே போதும், ஏதாவது ஒரு கோயில்களுக்கு போயிட்டு வராங்க. அப்போ தான் அவங்க மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சும்மா வெறுமனே சடங்கு சாஸ்திரங்களுக்காக போகிறது இல்லாமல் தன்னுடைய திருப்திக்காக அடிக்கடி போய் வரக்கூடிய நிலைகள் நிறைய பேருக்கு உண்டு. அதே போல் நிறைய புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவாங்க, தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு வருவாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய குணம் என்பது இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. பெரும்பாலும் இவங்க வந்து ஒரே இடத்துல ரொம்ப நேரம் இருக்க முடியாது, ஏதாவது ஒரு பக்கம் நகர்ந்து கொண்டே இருக்கணும். துரு துருன்னு இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கால் வந்து ரொம்ப நேரம் ஒரே இடத்துல தங்காது. வீட்டுக்குள்ளே இருந்தால் கூட சும்மா இங்கேயும் அங்கேயும் நகர்ந்து கொண்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரே இடத்துல நிலையாக இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு காரணங்களுக்காக வெளியிடங்களுக்கு போய் வருவதுமாக இருக்கிறது தான் இவங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் வசீகரத்தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் இவங்க வந்து அதிகம் பேசக்கூடியவங்க அல்ல. அதே நேரம் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசக்கூடியவங்களும் அல்ல, கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கக்கூடியவங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரியும் நபர்களுக்கு தகுந்த மாதிரியும் பேசக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய வகையில் பேச்சாற்றல் இருந்தாலும் கூட அதை பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ண மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சொல்லை காட்டிலும் செயலில் தான் விருப்பம் அதிகமாக இருக்கும். அதாவது 10 கேள்வி கேட்டால் 2 கேள்விக்கு தான் பதிலே வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் இவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் எப்போவுமே ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படிங்கிறது இருக்கும்.
புதிய விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகம் காட்டக்கூடியவங்க தான். பெரும்பாலும் இவங்க வந்து ஏதாவது ஒரு தேடல்லையே இருக்கக்கூடியவங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள் காரியங்களை பற்றி அதிகமாக அசை போட்டு கொண்டே இருப்பாங்க. அந்த மாதிரி புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் அதிக ஈடுபாடுகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. விடாமுயற்சி என்பது இவங்களுக்கு உண்டு. அதே போல் மற்றவங்களுடைய காரியங்களில் தானாக முன் வந்து உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இவங்களுக்கு உண்டு. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் எல்லாம் அளவான ஈடுபாடுகள் இருக்கும். அதாவது நார்மலாக இவங்களுக்கு வந்து இந்த சொத்து சுகங்கள் வகையிலெல்லாம் பெருசாக அபிப்பிராயம் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இவங்களுக்கெல்லாம் பெருசாக இருக்காது. எதுவாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்குவாங்க. அதனால் ஜென்ரலாகவே இந்த சொத்து சுகங்கள் வாகன விஷயங்கள்லாம் ஒரு அளவான அமைப்புகள் தான் இவங்கக்கிட்ட வந்து போகும். ஆனால் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்கக்கிட்ட கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் அதில் வந்து அதிகாரத்தை அதிகம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. முன்னாடியே சொன்னால் இவங்களோட இயல்பே வந்து திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படிங்கிறதான். ஸோ நார்மலாகவே இந்த காசு பண சமாச்சாரங்களை பெருக்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பிடித்த விஷயமாக இருக்கும். ஸோ நிறையா சம்பாதிக்கணும், நிறைய இடங்களுக்கு போகணும் வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ஆகையினால் இந்த பொருளாதார விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்களில் சில அனுகூல அமைப்புகளை பெறக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கை கொடுத்துட்டு தான் இருக்கும். சுய ஜாதக அடிப்படையில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா உண்மையிலேயே இந்த பொருளாதார வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சி பெற்று பெரிய நிலையை அடையக்கூடிய அமைப்புகள் இருக்கும். நிறைய காசு பணங்களோடு சொத்து சுகங்களோடு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இதுவே சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு முயற்சிகள் இருக்கும், அதில் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் வளர்ச்சியை கொடுக்காது. கஷ்டப்படுற நேரத்துலலாம் ஏதாவது ஒரு வகையில் கை கொடுத்து உதவி செஞ்சிடும். ஆனால் அதுலேருந்து ஒரு ஸ்டேஜ் மேலே போகலாம் அப்படிங்கும்போது ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகளை இவங்க அடிக்கடி பார்த்து வருவாங்க. இப்போ ஜென்ரலாக இந்த கன்னிராசி மகர லக்னம் என்பது இந்த பொருளாதார வாழ்க்கையில் ஒரு பேலன்ஸ்டான அமைப்பை பெறக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சகாயங்களை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களுக்கு மற்றவங்க வகையிலேருந்து உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். மற்றவங்க வகையில் எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். மற்றவங்க வகையிலேருந்து சுக சந்தோஷங்களையும் களிப்புகளையும் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோட மற்றவங்களோட கொஞ்சம் ஜாலியாக வெளி இடங்களுக்கு போகிறது வர இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லாம் அதிகமாக இருக்கும். பட் அதே நேரம் மற்றவங்க வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த பரஸ்பர உணர்வு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போய்க்கிறது. அந்த மாதிரி இவங்களுக்கு இந்த வெளியாட்கள் வகையில் எப்படி பேலன்ஸ் பண்ணி போய்க்கணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதனால் இந்த வெளி விஷயங்கள், காரியங்கள், பொது வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளில் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். யாருக்கிட்ட எப்போ எப்படி பேசணும், எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிந்து வைத்திருக்கக்கூடியவங்க தான். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகம் காட்டக்கூடியவங்க. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கையில் பற்றுதல் அதிகம். ஸோ சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா ஒரு பாசிட்டிவான ஆன்மீக வாழ்க்கையை அணுகி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களோட தொடர்புகள் இருந்துச்சு அப்படின்னா நொந்து கொண்டாவது கடவுள் சைடில் போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. மெயினாக இந்த துறவரம் போன்ற வாழ்க்கையை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் எது எப்படியோ உங்களுடைய கடைசி காலகட்டங்களில் ஆன்மீக வாழ்க்கையில் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. 50-60 வயசுக்கு மேலெலாம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை ரொம்பவுமே அட்டாச்மெண்ட்டோடு இவங்க இருப்பாங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் இவங்க வேகத்தையும் காட்டக்கூடியவங்க, நிதானத்தையும் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெனிஃபிட்டையும் எதிர்பார்க்காமல் காரியம் செய்து வர்றது இவங்களுக்கு நல்லது. காரணம் என்னென்னா இவங்களுக்கு பெரும்பாலும் எல்லா விஷயங்களுமே கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். என்னதான் இவங்களுடைய காரியங்களில் வேகமான செயல்பாடுகள் இருந்தாலும் கூட அதனோட ரிசல்ட் அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மி தான். ஸோ கடமையை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் இவங்களுடைய காரியங்கள் இருக்கணும். பட் அதே நேரம் இவங்க வந்து காரியத்தில் விடாப்பிடியான நபர்கள், சிரமம் பார்க்காம செயல்படக்கூடியவங்க. ஸோ காரியங்களில் எவ்வளோ ரிஸ்க் இருந்தாலும் அதையெல்லாம் மேற்கொண்டு செயல்படுத்தக்கூடிய திறன் என்பது இவங்களுக்கு உண்டு. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும். நார்மலாகவே இவங்க வந்து குடும்ப பற்று அதிகம் இருக்கக்கூடியவங்க, குடும்ப காரியங்களையும் அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் மன ரீதியாக பார்க்கும்பொழுது இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. அதாவது வெறுமனே எல்லாமே கடமைக்காக செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலான விஷயங்கள் போகும். ஸோ குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது காரியங்கள் வகையில் நன்மைகளை பார்க்கக்கூடிய அளவுக்கு மன ரீதியான திருப்திகரமான வாழ்க்கையை பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சிரமம். குடும்பத்துக்குள்ளே எப்போவுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள், ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து கொண்டே தான் இருக்கும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் சலனத்தன்மையை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால் குடும்ப வாழ்க்கையில் மன சஞ்சலங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இவங்களுக்கு அமையும். இதனாலேயே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு லைஃப்பில் ஒரு கட்டத்துக்கு மேலே சாமியாராக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணங்கள் தோணும். பட் இவங்க வந்து அந்த நிலைகளுக்கு போகிறாங்களோ இல்லையோ, பட் அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு இவங்க தள்ளப்படக்கூடியவங்க. பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு வந்து இது ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளில் செயல்படும். அதாவது ஒரு பக்கம் சாதகமான அமைப்புகள் இருக்குது, பட் இன்னொரு பக்கம் அதுக்கேற்ற அளவுக்கு கொஞ்சம் சங்கடமான தன்மைகள் அப்படிங்கிறதும் இருக்கும். பெரும்பாலும் இந்த கன்னிராசி மகர லக்னக்காரங்க பெற்றோர்கள் மேலே பிரியம் அதிகம் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க.
காரணம் என்னென்னா, இவங்க இயற்கையாகவே மூத்தவர்களை மதிக்கக்கூடிய குணம் என்பது இவங்களுக்கு உண்டு. அதனால் இயல்பாகவே இவங்களுக்கு பெற்றவங்க மேலே ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது இருக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் அப்படின்னு வரும்பொழுது இவங்களோட வாழ்க்கையில் இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க. பெற்றோர்களுடைய பேரை காப்பாற்றணும், அவங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு தீவிரத்தன்மை அவங்களுக்கு உண்டு. அவங்க பேர் கெட்டடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவங்க நிறைய விஷயங்களை கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்து வருவாங்க. பட் பிரச்சனையே இங்கே அதுதான். நம்ம எதை தேடி போகிறோமோ அதுவே நமக்கு பிரச்சனையாகவும் மாறும் அப்படிங்கிற மாதிரி பெற்றோர்களுடைய நிலைகளில் இந்த மாதிரியான சங்கடங்களே இவங்களை துரத்திக்கிட்டு இருக்கும். இவங்க எதுக்காக கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதுக்காகவே இவங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதே போல் இவங்களுடைய குடும்பத்தில் பெரும்பாலும் தாயாரினுடைய கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஓங்கி இருக்கும். அவங்களுடைய கட்டுப்பாட்டெலாம் பெரும்பாலான விஷயங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டே இருக்கும். இந்த காசு பண சமாச்சாரங்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லாம் ரொம்பவுமே கராரான நபராக இருப்பாங்க. தந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமாக இருக்கும். நார்மலாகவே இவங்க வந்து தந்தை பிரியர்களாகத்தான் இருப்பாங்க. குறிப்பாக பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படின்னாலும் சொல்கிற மாதிரியான வாழ்க்கை முறைகளை பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு தந்தையுடைய விஷயங்களில் ஒரு அதிக ஈடுபாடுகளை காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. பட் முன்னாடியே சொன்ன எதை இவங்க நோக்கி போகிறாங்களோ அதுவே இவங்களுக்கு சங்கடத்தையும் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி தந்தை வகையிலையும் பார்த்திங்கன்னா அதிக எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது வந்து அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளையும் பார்ப்பாங்க. அதே நேரம் அதில் கால நேரங்களுக்கு தகுந்த மாதிரி சில சங்கடங்கள் அப்படிங்கிறதும் வந்து போகும். கண்டிப்பாக பெற்றோர்கள் வகையில் சங்கடங்கள் இல்லாமல் இருக்காது. அதற்காக வெறுமனே சங்கடங்கள் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது, சந்தோஷம் இருக்குது. பட் இது எல்லாமே ஒரு கான்ட்ரவர்சியான நிலைகளில் மாறி மாறி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இது ஓரளவுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப பெருசாக பாசிட்டிவ்னு சொல்ல முடியாது, ரொம்ப பெரிய அளவு நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. உடன்பிறப்புகள் வகையில் ஒரு பட்டுமிடாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு டீசெண்டான வகையில் போகக்கூடிய நிலைகள் இருக்கும். சுய ஜாதக ரீதியாக அசுபகிரங்களோட தொடர்புகள் இருந்தது அப்படின்னா தான் உடன்பிறப்புகள் வகையில் சங்கடங்கள் அப்படிங்கிறது போயிட்டு வரும். மற்றபடி ஒரு ஜென்ரலான உறவுமுறைகளையே பார்க்கலாம். திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது இவங்களும் உங்களோட அளவுக்கு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். தன்னை அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணையை பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களைப் போலவே இவங்களோட வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா நல்லா விடாமுயற்சி உடையவங்களாக இருப்பாங்க. அடிக்கிற கை தான் அணைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கும் கோபமும் உண்டு, குணமும் உண்டு. அதாவது இவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் அதிகார தோரணையோடு செயல்படுவாங்க. பட் இருந்தாலுமே தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கும்போது எல்லாத்தையுமே அரவணைத்து போகக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. ஆகையினால் கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கும்பொழுது ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படும். பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடன்பிறப்புகள் மேலே பற்று அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும்.
அதே போல் இவங்களும் பார்த்திங்கன்னா இந்த பிரயாண விரும்பிகளாக இருப்பாங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகள் வகையில் ஒரு அனுசரணையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் மேலே அன்பு பாசம் அதிகமாக இருக்கும். இவங்களுடைய குழந்தைகளும் பார்த்திங்கன்னா அன்பு பாசத்தை அதிகம் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது நிறைய இடங்களில் பார்க்கலாம், பாசம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. பட் இந்த கன்னிராசி மகர லக்னம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. குழந்தைகள் அப்படின்னு வரும்போது ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் பாசத்தை காட்டக்கூடிய வெளிப்படுத்தக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பாச போராட்டம் அப்படிங்கிறது குழந்தைகள் வகையில் அதிகம். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே ஒரு அளவான அமைப்புகள் தான். பெருசாக குற்றம் குறை சொல்கிறதுக்கு எதுவும் இருக்காது. எல்லாமே ஒரு டீசெண்டான வகையில் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகளோடு இருக்கும். நார்மலாகவே இவங்க வந்து நல்ல செயல்திறன் மிக்கவங்க, காரியவாதிகளாகத்தான் இருப்பாங்க. காசு பண விஷயங்கள் அதிக ஆர்வம் உடையவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான், எதையும் எடுத்த கூத்தன்னு செய்ய முடியாது. ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களும் அப்படி தான் ஒரு படிப்படியான முன்னேற்றங்களை பார்த்து வருவாங்க. சிரமங்கள் அதிகமாக இருக்கும். ரொம்பவுமே ரிஸ்க் எடுத்து தான் நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். எதுவும் சும்மா வர்றது கிடையாது. ஸோ தொழில் வேலை உத்தியோகம்னு வரும்போது அதிகமான உடல் உழைப்புகளை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் படிப்படியான முன்னேற்றங்களை பெறக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. வெளியூர்களுக்கு பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களுக்கு அடிக்கடி போய் வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஜீவன அமைப்புகளில் கூட வெளி ஊர்களில் வெளி மாநிலங்களில் போய் தங்கி இருந்து வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கு உண்டாகும். ஸோ ஓரளவு இந்த கன்னிராசி மகர லக்னம் என்பது காரிய ரீதியான விஷயங்களில் திறம்பட செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இவங்களுடைய லைஃப்பில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்பவுமே ஸ்லோ ப்ராசஸாக தான் இருக்கும். ஸோ அதற்கு ஏற்ற அளவுக்கு இவங்களும் அனுசரணையான பொறுமையோடு இருந்து வந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் ஒரு சீரான நிலைகளை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.